வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா chunkankadai chunkankadai பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம். இதில் தான் அந்த ஹோண்டாய் ஷோரூம் இருக்குது. இந்த ஹோண்டாய் ஷோரூம்லேருந்து பக்கத்தில் அந்த போஸ்ட் இருக்கிற தூரத்தில் தான் நமக்கு வந்து Kim's hospital வருது. பைபாஸ்லேருந்து நேர பக்கத்தில் தான் இருக்குது. இதில் வந்து ஹோண்டாய் ஷோரூமும் மகேந்திரா, டாடா மோட்டார்ஸ், மகேந்திரா போன்ற இடங்களும் இருக்கின்றன. மெயின் ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு கால் கிலோமீட்டர் உள்ளுக்கு தான் அந்த இடம் இருக்குது. எழுபத்தி ஏழரை சென்ட் இருக்குது மொத்தம். இந்த எழுபத்தி ஏழரை சென்டில் நமக்கு வந்து இருபத்தி ஏழரை சென்ட் ஒரு முப்பத்தி மூணு சென்ட் சம்திங்கோடு பிரிச்சிருக்கு. நமக்கு வந்து மொத்தம் எழுபத்தி ஏழரை சென்ட் இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரி பக்கத்தில் தான் நம்ம அலுவலகம் இருக்குது. ஒழுகினசேரி ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் அருகாமையில் தான் நம்ம அலுவலகம் இருக்குது. தேவைப்படுறவங்க எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இது பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு தான். பஸ் ரூட்டு பக்கத்தில் இந்த பைபாஸ் தான் வேலை நடந்துட்டு இருக்குது. பைபாஸ், இந்த பைபாஸில் தான் நமக்கு Kim's hospital வருது. இந்த Kim's ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் நமக்கு நேர் பின்புறம் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு எழுபத்தி ஏழரை சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. நம்ம லேண்டை பார்க்கறத முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுதான் நம்ம பார்க்கிறதான அந்த இடம் தான் பைபாஸ். பைபாஸுக்கு பிறகுல தான் அந்த நமக்கு Kim's hospital, இந்த நேராக தெரியுற அந்த ப்ரௌன் இதுதான் நமக்கு Kim's hospital வருது. இந்த Kim's ஹாஸ்பிட்டலுக்கு நேர் இந்த பக்கம் தான் நமக்கு இந்த பில்டிங். பில்டிங் நேராக பேக்கில் தான் நமக்கு இந்த எழுபத்தி ஏழரை சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு உள்ளது. வாங்க நம்ம இடத்த பார்க்கலாம். பார்க்கிற முன்னாடி நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதில் தான் இருக்குது, மெயின் ரோட்டில் தான் இருக்குது. Tata Motors, Honda showroom, Mahindra இந்த மூணு ஷோரூமுக்கு நேர பிறகுல தான் நமக்கு இருக்குது. பஸ் ரூட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் தூரத்தில் தான் நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. தேவை உள்ளவங்க கால் பண்ணுங்க. நன்றி. விலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூட்டபிளான ரேட்டு தான். ஆஸ்பத்திரிக்கு வந்து நமக்கு வந்து ஒரு ஹாஸ்டல் வைக்கிறதுக்கோ இந்த மாதிரி தான் வைக்கிறதுக்கு நமக்கு உகந்தமான இடம். தேவை உள்ளவங்க கால் பண்ணுங்கள். ஹாய் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா chunkankadai அருகாமையில் நிற்கிறோம். இதில் வந்து இன்றைக்கி ஒரு எண்பத்தி ஆறு சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பதினாறு அடி வழிப்பாதையில் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெயினில் பாருங்கள், பைபாஸ் பக்கத்தில் வந்து பைபாஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து பைபாஸ் அருகாமையில் தான் இருக்குது.
பிறகு நமக்கு வந்து மகேந்திரா க ஷோரூம் இருக்குது, ஆட்டோ கம்பெனி இருக்குது, ஹோண்டாய் ஷோரூம் இருக்குது பக்கத்தில். அதை விட விட பெ பெனிஃபிட் என்னென்னா, ஹிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு நேர பின்புறம் தான் அந்த லேண்ட் இருக்குது. ஹிம்ஸ்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர், இந்த இடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஹிம்ஸ் இருக்குது. இந்த இடமும் ஹிம்ஸும் சேர்ந்து தான் ஒரே பாதையில் தான் வருது. பேக் சைடு வழி வந்தாலும் வரலாம், ரெண்டு பக்கம் பாதையில் இந்த இடம் வந்துடும். தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். கரெக்டாக எண்பத்தி ஆறு சென்ட் வருது. எண்பத்தாறு சென்டில் வந்து இருபத்தி ஏழரை சென்ட் தனியாக, நாற்பத்தஞ்சு சென்ட் தனியாகிட்டு போட்டிருக்கிறாங்க. இதில் பக்கத்துலேயே நமக்கு வீடுகளும் சுற்றி இருக்குது. தேவை உள்ளவங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் தான் பைபாஸ், கரெக்டாக அந்த வீடுக்கு பக்கத்தில் பைபாஸ் இருக்குது. பைபாஸை ஒட்டி தான் இருக்குது. ஹிம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால டாக்டர்ஸு அவங்களுக்கெல்லாம் உபயோகப்படுமான இடம்தான். டாக்டர்ஸ் யாராக இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள் சார். நன்றி. அதாவது நம்ம நிற்கிறது அந்த சுங்காங்கடையில் பார்க்குறதான இடத்துல தான் இந்த இடமும் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு சென்ட் இருபத்தி இருபத்தி ஏழரை சென்ட் அப்படி இருக்குது. மொத்தம் வந்து எண்பத்தி ஏழரை சென்ட் இருக்குது. அதில் தான் இந்த பில்டிங்கும் சேர்ந்து அமைஞ்சிருக்கு. கிணறும் கொடுத்துருக்குறாங்க, ஈபி லைனும் எடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு தேவை உள்ளவங்க Vigneswara Real Estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது அந்த சைடு பின் சைடில் ஒரு வழிப்பாதை இருக்குது. அதுலேருந்து தான் நமக்கு வந்து Kim's hospital போகிற பாதை. நேராக கிம்ஸில் கொண்டு அந்த பாதை வழிப்பாதை போகிறோம். ஆஸ்பத்திரி பேக் சைடு தான் அந்த இடம் விற்பனைக்கு இன்னைக்கு வந்துள்ளது. அருகாமையில் வீடும் இருக்குது. தேவை உள்ளவங்க Vigneswara Real Estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி வழிப்பாதை கொடுத்துருக்குறாங்க. இதுலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நமக்கு இந்த ஹிம்ஸ் ஆஸ்பத்திரி அமைஞ்சுள்ளது. தேவை உள்ளவங்க Vigneswara Real Estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பின்புறம் அந்த தெரிகிற அந்த ப்ளூ கே கதவு தான் நமக்கு ஹிம்ஸ் ஹாஸ்பிட்டல். இதுலேருந்து நமக்கு மகேந்திரா ஷோரூம் பக்கத்தில் இருக்குது, ஹோண்டாய் கம்பெனி பக்கத்தில் இருக்குது. இதுக்கு அடுத்தால தான் அந்த வரப்புக்கு அடுத்து தான் மெயின் ரோடும் இருக்குது. நமக்கு ஹிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியும் அதுதான். அந்த வரப்புக்கு பக்கத்து வழி தான் அந்த வழிப்பாதை மெயின் ரோடு வருது. இப்போ வந்து அதுலேயும் பாதை இருக்குது. நமக்கு வந்து இந்த சைடு ரூட்லேயும் அந்த நண்பர்கள் நிற்கிற இடத்துல தான் பாதை நமக்கு இருக்குது. ரெண்டு சைடு பாதையில் நமக்கு யூஸ் பண்ணிடலாம். தேவை உள்ளவங்க நம்ம அதை அலுவலகத்துக்கு வாங்க. ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலையில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. Vigneswara Real Estate இருக்குது.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்பு கொள்ளவும். நன்றி. அருமையாக ஹாஸ்பிட்டல் வைக்கிறதுக்கும், ஹாஸ்பிட்டல் வைக்கிறவங்க ஹாஸ்ட ஹாஸ்டல் அந்தமே அமைப்பதற்கு உகந்த இடம். வீடு கட்டுறதுக்கும் நல்ல பர்பஸான இடம் தான். தேவை உள்ளவங்க கால் பண்ணுங்கள்.